Sir.
எந்த கையெடு கையெடு. எந்த
சார், இந்த டீ கடை நாராயணன் சார்.
ஓ தமிழாப்பா நீ?
ஆ
ஒரு கிளர்க்கு வேலை ஒண்ணு காலியா இருக்குப்பா.
சரி.
மேல்நிலை என்ன அப்பாயின்ட் பண்ண சொல்லியிருக்கு. முதல்ல என்ன படிச்ச?
முதல்லனா நான் 1ஆம் கிளாஸ் படிச்சேங்க.
இந்த தமிழ் ஒண்ணுதானே வேணாங்கிறது. உனக்கு வேலை கிடையாது போ.
Sir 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 sir,
ஏங்க தம்பி ரொம்ப புத்திசாலி இல்ல?
இல்ல இவனுக்கு வேலை கிடையாதுயா.
என்ன தம்பிங்க, நான் புதுக்கோட்டை எம்பி சுந்தரத்துக்கு வேண்டியவன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அவர் தானே அனுப்பிச்சாரு.
எம்பிக்கு நான் ரைட் ஹேண்டு என்ன சொல்ல கேட்பாரு.
இருங்க, புதுக்கோட்டை எம்பி சுந்தரத்துக்கு தம்பி.
ரைட் ஹேண்டு வலதுக்காரங்க. எம்பி நானும் ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன சொல்ல கேட்பாரு வச்சுங்க.
தம்பி கையை கொடுங்க, கையை கொடுங்க.
வேணாம் வேணாம் வேணாம், நீங்க உட்காருங்க,
முதல்ல உட்காருங்க. தம்பி, அந்த புதுக்கோட்டை எம்பி சுந்தரம் இருக்காரு, அவர்கிட்ட சில முக்கியமான காரியங்களை எனக்கு ஆக வேண்டி இருக்குப்பா.
கவலையே படாதீங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் வேற எம்பி வேற இல்ல, நான் முடிச்சு தரேன். பட் அதுக்காக எனக்கு இந்த வேலையை போட்டாங்க நான் கேட்க மாட்டேன்.
யார் சொன்னா? இந்த வேலையே உன் அறிவுக்கும் திறமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் தான்.
அப்ப தம்பி
பயங்கரமான புத்திசாலி இல்ல.
பட்டி பவளண்ட பேரு பறந்தது நீதானே?
தம்பி தம்பி, இவங்க எல்லாம் மேனனுடைய ஆட்கள் தம்பி. தம்பி வாங்க, தம்பி வாங்க.
இந்த பரதேசி மோனுக்கு
கேக்குதா?
வாடா.
യജമാനെ, എന്നെ ക്ഷമിക്കണം.
பவளம் நீ இனி ஒரு தடவை நீ பறையுமோ?
ഇല്ല, ഈ ജന്മത്തിൽ പറയില്ല.
അമ്മാവാ, ഈ പട്ടി അടിക്കുമ്പോ ഒരുത്തൻ കൂടി സപ്പോർട്ടായി വന്ന് അവന് ചേർത്ത് അടിക്കട്ടെ.
யாரடா அவன்?
எந்த முதலாளி? உங்களை மீறி யாரும் சப்போர்ட் பண்ண முடியும்?
அங்கன பற. ஏய் வா.
ஆமா, எதுக்கு பவளம் சொன்னதுக்கு அவன் அந்த அடி அடிக்கிறாங்க? மேல எதனா தங்கம் பவளம் வியாபாரம் பண்றதா?
மேனன் கையில ஒரு பவளம் இருக்கு, யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாத பவளம் அது.
என்ன பவளம்?
ஆமா, பவளம் மேனனுடைய ஒரே பொண்ணு.
ஐயா, இங்க சின்ன பாண்டிங்கிறது தம்பிக்கு தமிழ்நாடு தானே?
நான் தான். ஆமாண்ணே.
இந்த அன்போட அண்ணன்னு கூப்பிடுறது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தவிர வேற யாருக்கு வரும்?
ஏண்ணே நம்ம ஊர் விட்டு இங்க வந்து வேலை செய்றீங்க?
அது ஒரு பெரிய கதை தம்பி, அதை பின்னாடி சொல்றேன். உங்களுக்கு ஒரு மணி ஆர்டர் வந்திருக்கு, இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்த போடுங்க. பரவாயில்ல, இதுல ஏதோ எழுதியிருக்கே, படிச்சு பாருங்க. வரட்டுமா?
யோ, புத்திய காட்டுற பத்தியா? பணத்தை குடியா.
அதுதான் தம்பி அவசர செலவு, கொஞ்சம் கைய வச்சுட்டேன்.
கைய வச்சிட்டியா? இப்ப நான் உன் மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி பணத்தை அடியா?
தம்பி, நான் நேர்மையானவன், நாணயமானவன், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன். ஆமா,
உன் புறான் எனக்கு எதுக்கு பணத்தை எடு.
இதுல கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சட்டப்படி நீங்க என்கிட்ட பணம் வாங்கிட்டீங்க.
ஆஹா, ஏற்கனவே ஒரு கண்ணு இடமா இருக்கு, இன்னொரு கண்ணு இடமா இருக்குள்ள பணத்தை எடு.
என்ன தம்பி மிரட்டுறீங்க? உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் வந்தது, அதுல ஒரு 200 ரூபாய கைய வச்சுட்டேன், திருப்பி கொடுத்துட்றேன். அப்படி முடியலன்னா உங்களை மாதிரி 4 பேர்த்த கைய வச்சாவது கொடுத்துட்றேன். ஒண்ணு கேட்டீங்களே, நீ ஏன் தமிழ்நாட்டுல இருந்து கேரளாவுக்கு டிரான்ஸ்பர் ஆனேன்னு.
இல்ல இல்ல, நானே தெரிஞ்சுக்கிட்டேன், நீ கிளம்பு. கேரளாவுக்கு வந்து இதே சிரிப்பு.
അമ്മേ അമ്മേ, എന്നെ കൊണ്ട് വയ്യ. അമ്മേ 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 അമ്മേ, അയ്യോ, എന്നെ കൊണ്ട് വേദന കഴിയില്ല. അമ്മേ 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 അമ്മേ, അയ്യോ അമ്മേ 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 അമ്മേ, അയ്യോ അയ്യോ, എന്നെ കൊണ്ട് വേദന സഹിക്കാൻ വയ്യ.
ഒന്ന് മാറുമോ? കുറച്ച് വെള്ളം കൊണ്ടുവരുമോ? എന്താ ചേച്ചി?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
അമ്മേ അമ്മേ അമ്മേ, അയ്യോ അമ്മേ അമ്മേ.
മോളെ,
എന്താ ഇത്? ഇയാളൊരു പെൺകുട്ടിയെ കൈപിടിച്ച് തൂക്കണത്?
நிறுத்துமா. ஏமா நீ மேல பொண்ணா இருக்கலாம், அதுக்காக ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிச்சிடறதா? நானும் பார்த்துட்டு தான் வர்றேன். அந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? வயிற்றுல இருந்த குழந்தை நெஞ்சுக்கு வந்துருச்சு. தம்பி அப்படி எடுத்து உழுக்கலைன்னா பொண்ணும் புள்ளையும் செத்து இருப்பாங்க. முன்னாடி எப்படி துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க பாத்தீங்களா? வணக்கங்க
എന്താ പവളം, എന്തായി?
ഒന്നുമില്ലച്ചാ, ഈ ജയശീല എന്റെ ഫ്രണ്ടാ. വേദന കൊണ്ട് തുടിച്ചു പോയി. ഇയാള് തൊട്ട് തൂക്കി ഞാൻ അയാളെ അടിച്ചു.
അയ്യോ, വളരെ തെറ്റ് ചെയ്തല്ലോ. എന്തിനാണ് അവസരപ്പെട്ട് അടിച്ചത്? അയാൾ ചെയ്ത് കറക്റ്റല്ലോ. ആ, ഏത് നാട്?
தமிழ்நாடு.
ഓ, എന്താ നാരായണ?
தம்பி இவளை வந்து தூக்கி.
ആ കഥ ചൊല്ലേണ്ടേ. വാ മോളെ വാ.
என்ன அந்த பொண்ணு கை நீட்டி அடிச்சு போகுது?
பொண்ணு தானே தம்பி.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் பாரு.
தம்பி, மேனங்கிட்ட விலை மதிக்க முடியாத பவளம் ஒண்ணு இருக்குன்னு சொன்னானா அந்த பொண்ணு இதுதான்.
இந்த பொண்ணை நான் பாத்துருக்கேனே, இது லம்பாடி பொண்ணாச்சே.
என்ன ஏதாவது கனவுனா சொல்லிட்டீங்களா?
அட ஆமா,
தம்பி, அந்த பொண்ணு உங்களை பார்த்து சிரிச்சிட்டு போறது, நீங்க இந்த பொண்ணை ஒரு மாதிரியா பாக்குறது நல்லா இல்ல. கேரளாவுக்கு வந்து காது கேதுன்னு மாட்டிக்காதீங்க. அந்த மேனன் பொல்லாத ஆளு.
மேனனுக்கு பயந்து ஒண்ணும் இல்ல, நமக்கு எதுக்கு லவ்வுக்கு இல்ல. பொண்ணு நல்லா தான் இருக்கு. யோ இறக்கி வைங்க. பவளத்தோட அப்பாவுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, கூப்பிடு.
டேய், என் எஜமானுக்கு ஒரு பேருண்டு, அது பற.
ഏയ് തമിഴ,
வச்சாச்சு இல்ல, வாங்க. இதுல கை தோண்டு.
எல்லாம் கொண்டு போய் உள்ள வைக்காம போற.
அதுக்கு உங்க அப்பனை பாரு. வெளியே வைக்கிறதா எங்க வேலை, உள்ள வைக்கிறது உன் வேலை. தள்ளு. இப்போதைக்கு வெளியே இருக்கதான் ஆசை, உள்ள வந்து வீண் பிரச்சனையை வளர்க்க விரும்பல. ஒட்டிக்கணே.
தம்பி, அவன் வரும்போதே நினைச்சேன் இப்படி ஏதாவது நடக்கும்னு. மேனம் பொண்ணு உன் கூட பேசுறது அவனுக்கு பிடிக்கல. அவன் முழிய பார்த்தோன்னே பயந்துட்டேன், எங்க ஒன்ன குத்திடுவானோன்னு.
யாரு இவன்? என்ன குத்துறதா? பார்சல் லாரி இவன் மேலே ஏத்தி அப்படியே பார்சல் பண்ணுவேன், அப்ப தெரியும் தமிழ் யாருன்னு.
ஏன்பா இந்த நிலம்லாம் யாருது?
എന്റെ മുതലാളി ജെ കെ മേനല്ലേ?
அவரது இல்லையா?
ആ ഉണ്ട്, ഇതെല്ലാം അവരുടെ നാളാക്കും.
ஓ, என்ன அது வழி மாத்தி கூட்டு போற? ஏதாவது மலையாள சாமிக்கு நரபலி கொடுக்க போறீங்களா?
ഇല്ല സാർ, ഭയപ്പെടേണ്ട, ഞാൻ അതെല്ലാം ചെയ്യില്ല. സാർ ആൺപിള്ളേരാണേ.
அது வேற சந்தேகமா?
ഓ ഓ,
யோ, எதுக்கு நிறுத்தின? என்ன
എന്റെ ചിന്നമ്മയാണ് നിങ്ങളെ കൂട്ടിട്ട് വര ചൊല്ലത്. இதுക്കൊന്നും കൂലി കൊടുക്കണ്ട.
என்ன மறுபடியும் நடிக்கிறது கை குறுக்குறதா? ஏ வண்டியடியா?
ഏയ്, இந்த பார்சல் அனுப்பணும், ஆபீஸ் வந்து அப்பா கொன்னு കളയും, അതാ വണ്ടി കയറിക്കിட்ட പറഞ്ഞത്.
ஆஹா, இந்த நாலு பார்சல் அனுப்புறதுலாம் எங்க வேலை இல்லை, புரியுதா? உனக்கு எங்க புரிய போகுது? இந்த இத்தினூண்டு பார்சல்லாம் போஸ்ட் பாக்ஸ்ல போடணும். லாரி சர்வீஸ்ல அனுப்பணும்னா பார்சல்லாம் பெருசு பெருசா இருக்கணும். இந்த எலி குஞ்சு பார்சல்லாம் நாங்க எடுத்து போக மாட்டோம். வண்டி அடியா? பார், பார்சல் அனுப்பணுன்றதுக்காக உங்க அப்பா கிட்ட சொல்லி ஆளு கீழே வச்சு அடிச்சேன் குடல உருவி மாலை போட்டுருவேன். யோ, இந்த பார், நான் தனியா இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க. நல்லா பீமசேன மாதிரி ரெண்டு அண்ணன் என் கூட இருக்கிறான். சேர்ந்து மோதனம் ஒப்பா புதஞ்சிருவாரு. யோ வண்டி அடிய ஓடில. யோ.
അടേപ്പാ, என்ன ഇയാള് പടപടന്ന് പറഞ്ഞിട്ട് പോയി? പുരിഞ്ചതാ? കുറച്ചു കുറച്ച് മനസ്സിലായി. എനിക്ക് പറയണ തോന്നിച്ച്. എങ്ക അയാള് പറയാൻ വിട്ടാലല്ലേ?